அப்பா லைன் நம்பர் எத்தனை பேர் பண்ணிக்கிறீங்க?
கிளம்பிட்டேன், கிளம்பிட்டேன். போனேன், அதான் கேட்டேன், நான் கேட்காம
ஏய் லைன் நம்பர் சூட்டா இருங்கப்பா.
என்னது 43, என்னது 43, என் நம்பர் கடைசி 43. போன் அடிக்காத, ஏற்கனவே நிறைய போன் வந்துக்கிட்டே இருக்கு.
முதல் ரைடு சின்னராஜாக்கூர்.
இங்க வர போன்
அடிச்ச எனக்கு வந்துச்சு மெசேஜ் வந்துச்சு. மெசேஜ்லாம் கண்டுபிடிச்சேன்.
போன் அடிக்க
ஏய் என்ன அதே என்னை எந்திரிச்சு போ. என்ன நீ அந்த ஏரியா ஓத்தால தண்ணி தானே பிரேடு இருக்கு. அண்ணன் சொல்லிட்டாங்க உன்னை அடிச்சதுக்கு ஓத்த மனகணி அடிச்சு எல்லாம் பண்ணி ஆனந்து சார்
Second raid Thindiyur.
3 அடி அடிச்சேன், 3 3 அடி 9 அடி அடிச்சேன். எப்படி அவன் பூரா வேற மாதிரி பிரேட் பண்ணுவேன் சொல்லுவேன். சொல்லி வச்சுக்க அறுத்துருவேன் நீ அவன்லாம் தாய் பிள்ளையா நான் வளர்ந்தது எப்படியாமே அவன் எனக்கே விசுவாசி அவன் தானே சொல்லி விட்டான் எல்லாத்தையும்.
சின்னராஜாக்கூர் ஒரு வெற்றி புள்ளிகள், திண்டியூர் புள்ளிக்கான முயற்சியில்.
அவன்லாம் என் கூடயே இருப்பான், பிள்ளை மாதிரி வளர்த்தேனே அவன்லாம்.
போடா, இங்க பேச இடமா
எப்படி அவன் சொல்லி வச்சுக்க நீ அடுத்து மணி மாமாட்டே சொல்லிடுவேன்.
போடா
சின்னராஜாக்கூர் இரண்டாவது ரைடு. இரு அணியும் சம புள்ளியில் 1-1.
கோச்சுக்காம கொஞ்சம் தள்ளி மட்டும் இல்லைங்கய்யா.
திண்டியூர் மூன்றாவது ரைடு. சின்னராஜாக்கூர் மூணாவது ரைடு. இதற்கு அடுத்தபடியாக யூஜிபி தோட்டாக்கள் உறங்காம்பட்டி, இளங்கோவனம்பலம் நினைவாக மானகிரி. கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இரண்டாம் சுற்றில் இறுதி ஆட்டமாக யூஜிபி தோட்டாக்கள் உறங்காம்பட்டி, அதை எதிர்த்த அணி இளங்கோவனம்பலம் நினைவாக மானகிரி.
சின்னராஜாக்கூர் 3, திண்டியூர் 1. இரண்டாவது சுற்றின் இறுதி ஆட்டமாக யூஜிபி தோட்டாக்கணி இளங்கோவன் அம்பலம் நினைவாக மானகிரி. விரைவாக மைதானத்துக்கு வாங்க. Fourth raid Thindiyur. Player பிடிச்சா கையில் வச்சுக்கோங்க. சின்னராஜாக்கூர் நான்காவது ரைடு.
திண்டியூர் 1 வெற்றி புள்ளிகள், சின்னராஜாக்கூர் 4 வெற்றி புள்ளிகள்.
அஞ்சாவது ரைடு.
திண்டியூர் 1 வெற்றி புள்ளிகள், சின்னராஜாக்கூர் 4 வெற்றி புள்ளிகள்.
திண்டியூர் அஞ்சாவது ரைடு. ராஜாக்கூர் லாஸ்ட் ரைடு. சின்னராஜாக்கூர். திண்டியூர் 2 வெற்றி புள்ளிகளும் சின்னராஜாக்கூர் 4 வெற்றி புள்ளிகளும். திண்டியூர் கடைசி ரைடு. சின்னராஜாக்கூர் 5 வெற்றி புள்ளிகளும் திண்டியூர் 2 வெற்றி புள்ளிகளும். நடந்து முடிந்த ஆட்டத்தில் சின்னராஜாக்கூர் அணியினர் வெற்றி பெற்றனர். சிறப்பாக விளையாடிய திண்டியூர் அணியின் கேப்டன் கமிட்டியை நாடவும். இரண்டாவது சுற்றின் இறுதி ஆட்டமாக யூஜிபி தோட்டா.